காசு பணம் கொட்டு மணி மணி, காசு பணம் கொட்டு மணி மணி.
நம்மளுடைய ஜீவநதி ரியல் எஸ்டேட் promoters எங்கே அமைஞ்சிருக்குன்னா, tiruchengode டில் ஈரோடு மெயின் ரோட்டில் சுகுணா ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் 5 வருடமாக சிறப்பாக வெற்றிகரமாக விளங்கிட்டு இருக்கு. பணம் வந்து எல்லாத்துக்குமே ஒரு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்றா இருக்குது. ஒரு பொருள் வாங்கினாலும் சரி, ஒரு எந்த ஒரு நீடுனாலுமே நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்கக்கூடியது அந்த பணம். அந்த பணத்தை ரியல் எஸ்டேட் மூலமாக நம்ம எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்றது நான் சொல்ல தேவையில்லை. நம்ம நிகழ்ச்சியின் தலைப்புக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் கோடீஸ்வரர் ஆகலாம், நம்மளுடைய வாடிக்கையாளர்களையும் கோடீஸ்வரர் ஆக்கக்கூடிய அந்த சக்தியும் வல்லமையும் நம்ம வாழ்க்கைக்கான ஒரு வாய்ப்புன்னு மட்டும் பார்க்காம நம்ம அடுத்து வரை கூடக்கூடிய நம் தலைமுறைக்கான வாய்ப்பாகவும் இதை வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜீவநதி ரியல் எஸ்டேட்ல வந்து பார்த்தீங்கன்னா ரூ. 1 லட்சம் முதல் நமக்கு பிளாட்டுகள் வந்து விற்பனைக்கு இருக்கு. 20க்கும் மேற்பட்ட இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட் போட்டு அமைச்சு கொடுத்துருக்கோம். 1 லட்சம் ரூபாயிலிருந்து plot நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அப்படிங்கிறப்ப நம்ம வந்து ஒரு ஒரு கஸ்டமரையும் 1 லட்சங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சீட்டு போட்டால் கூட நம்ம ஒரு பிளாட்டை வந்து சேல்ஸ் பண்ண கொடுக்கலாம். ஸோ அதனால 1 லட்ச ரூபாயிலிருந்து நம்ம கிட்ட plot இருக்கிறதுனால நம்ம ஒரு ஒரு வாடிக்கையாளர்களும் ஃபர்ஸ்ட் 1 லட்சமா அந்த விதையை விதைக்க வைக்கலாம். நாளைக்கு ஒரு 10 வருஷம் கழிச்சு அந்த கஸ்டமர் சொல்லுவாங்க, நான் 1 கோடி ரூபாய்க்கு இன்னைக்கு அதிபதியா இருக்கிறேன். அது உண்மைதானே? 1 லட்ச ரூபாய் இன்னைக்கு போட்டோம்னா ஒரு 10 வருஷம் கழிச்சு அந்த இடத்த திரும்பி பார்த்தா அந்த இடங்கிறது நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி தான் போகுமே தவிர மண்ணில் போடுறதும் பொண்ணில் போடுறதும் என்னைக்கும் வந்து குறையாது, வீண் போகாது. என்னுடைய பார்வையில் நான் என்ன பார்க்குறேன்னா, ஒரு கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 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 பிளாட்டை சேல்ஸ் பண்ணும்போது அவங்க மனப்பூர்வமாக, தம்பி நீ நல்லா இருப்ப, நான் வந்து அன்னைக்கு 1 லட்ச ரூபா உங்க வீட்டை வாங்கினேன், இன்னைக்கு நான் 1 கோடி ரூபாய்க்கு அதிபதி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆசீர்வாதம் பண்றது போதையிலும் ஆகச்சிறந்த போதை என்னவென்றால் பிறரிடமிருந்து பெறக்கூடிய அந்த ஆசீர்வாதம் மட்டும் என்றுமே.
வாழ்வது அண்ணாச்சியாக இருக்கட்டும். அண்ணாவின் பிள்ளைகள் நாம், நாமும் வெற்றி பெறுவோம். நாம் அனைவரும் கோடீஸ்வரர்கள்.